அழகா ஈஸியா முடிச்சுட்டு புக் எக்ஸசைஸ் மட்டும் தான் இருக்கு. டக்கு டக்குன்னு முடிச்சிடலாம். சரி, முதல்ல இது ஆப்போசிட் கேளு, ப்ரெசன்ட் பாஸ்ட் கேளு.
Big, small.
Small ஈஸியாக சொல்லு, இது ஸ்பெல்லிங் சொல்லு.
சொல்லு. SMALL, small.
சொல்லிக் கொடு அந்த தர்சனு.
Flew.
நல்லா என் காதுல விழுது.
L
N
L
Y.
Y. தசனு, இது எழுதிட்டு ஃபுல்லாவே.
அவன் அந்த நோட்டில் எழுதியிருக்கான் பாரு, அது மட்டும் தான் நியூ வேர்ட்ஸ். அது மட்டும் படிச்சா போதும்.
இதுதான் நல்லதுன்னு பார்த்தா.
K, like. K. C I K E. K.
C I அப்படின்னா?
K E. K.
அது
K. K. L.
Dress. Dress.
Dress போடாத.
Spelling.
D O D R O E O S O S S.
D R E S. S. சொல்லு மறுபடியும்.
D R O E.
E
ஏய், அழ வைக்காத, லைவ் போட்டிருக்கேன், அழ வச்சுட்டு இருக்காத, சும்மா இரு.
D
R
E.
B R
B R E
D
S.
Dress.
P A R K.
Play.
P L A K.
Hotel.
H O H H
H O T L.
L.
H O friend.
Friend.
சொல்லு.
I H A P P. Red apple.
Friend சொல்லு, ஃப்ரெண்டு.
ரேவாக்கா ஹாய். ரமேஷ் வீரா ஒய் இப்போ தான் கமெண்ட் ஷோ ஆகுது. சாரி சாரி சாரி.
பாத்தியா?
அனாதை இல்லக்கா, நான் இருக்கிறேன்.
Hotel spelling.
Thank you. இப்போ தான் கமெண்ட் ஷோ ஆகுதுப்பா. சாரிப்பா, சாரி. சரியா கார்த்தி?
ஸ்பெல்லிங் சொல்லு. I N D.
என்ன மெசேஜ் கார்த்தி? புரியல. லாஸ்ட்டாக போட்டுருக்குது. கொஞ்சம் ஜாலியாக பேசுங்களேன்.
CHCM.
ரெண்டு ஒரு மாதிரி இருக்கு.
கால்ல உள்ள.
அழக்கூடாது, நான் அப்படி பேசணும், சரியா? உடஞ்சி உட்காந்துடக்கூடாது.
அவன் பசிட்டான்.
சொல்லுங்க வீரா. அந்த இருக்குல்ல.
எடுத்துக்கோ.
நான் எந்த நிலைமையில உட்காந்துருக்கேன்னு தெரியும்ல தர்சனே.
அவன் தேடுறான்.
ஒய் ஒய் கார்த்தி ஒய்? நானே அழுதுட்டு இருக்கேன், நீங்களும் சேர்ந்து ஏன் அழறீங்க?
ஏம்மா?
சொல்லுங்க.
வந்திருக்காங்க.
அவர் படுத்துட்டாரோ? இந்த கதவை வெளியில உள்ள டாப்பா போட்டு விட்டுப்போம். ராமலிங்கம், சொல்லுங்க ராமலிங்கம். இதயம் போட்டிருக்கீங்க, லைக்கை போடுங்க. சாந்தமா படிமா.
படிக்கணுமா?
ம், முடி புக் எக்ஸசைஸ் லேசாக ரீட் பண்ணிட்டு. எதுக்கு வெக்கம் வீரா?
ஏம்மா?
என்னம்மா?
ஏம்மா, அப்படின்னா நம்ம ஃபர்ஸ்ட் லைன் மட்டும் முடிச்சு மறந்துட்டேன்.
சரி பாடிம்மா. அம்மாவுக்கு மைண்டு சரியில்லைம்மா. ப்ளீஸ் தங்கம், அம்மா டிஸ்டர்ப் பண்ணாத, சரியா?
ஏதோ ஒரு லைன் படிச்சுட்டா.
ஏதோ ஒன்று. நான் உங்ககிட்ட பேசுகிற நிலமையில இல்லை. நாலாவது லைக் போட்டாச்சு. Okay Ramalingam, thank you so much.
Y I O N E T
ஜாலியாக பேசுங்கப்பா. ஏன்ப்பா நானே இதாக இருக்குன்ட்டு வந்தால் கொஞ்சம் பேசினா தானே மைண்டு சரியாகும். சொல்லுங்க.
Green, yellow, orange, red, violet, indigo.
இருக்கிறது கொஞ்ச நாள் சந்தோஷமா இருக்கணும்.
Y I O L E T I I S A D I G B L U blue G R E E S S green Y E L L O W yellow O R A N D E orange R E A D R E D red. C S C E C.
எதுக்கு இப்படி தண்ணி இல்லை, தண்ணி இல்லை.
ஏன் ட்ரம்ல தான் பிடிச்சி போட்டிருந்ததுல?
அங்கேருந்து தண்ணி கொண்டு போய் ஊற்றிட்டு வந்தாங்க. அவர்
கதவாட ஆ.
வந்து தண்ணி.
G
சொல்லுங்க கார்த்தி.
T A K F L U P F Y flew S L E E P sleep S A W star W R N T T O O K F L E W flew S L E P
அம்மா.
அம்மா.
என்னம்மா?
எல்லாமே படிச்சு கொடுத்துட்டேன்.
சரிம்மா. இது புக் எக்ஸசைஸ் படி ப்ளீஸ் தங்கம். இன்னைக்கு ஒரு நாள் படி தங்கம். அம்மா கஷ்டப்படுறதே உங்களுக்காண்டி தானே கஷ்டப்படுதேன். இங்கே பாரு, அம்மா கண்ணில் கண்ணீரை பாரு. கையை கொண்டா, கையை கொண்டா, நீ கையை கொண்டா.
சொல்லு.
ஒரு சொட்டு கண்ணீர் கூட இல்ல.
இது கண்ணீர் இல்லையோ? கண்ணீர் இல்லையோ?
இருக்கு.
அப்ப ஏன் இல்லைன்னு போய் சொல்லிட்டு இருக்க? ஆ? உங்ககிட்ட காட்டாம நான் இருக்கோம்னா சரின்னு விட்டுறணும். உங்க வேலை படிக்கிற வேலை, அது மட்டும் பாருங்கன்னு தான் நான் சொல்லுவேன்.
நான் படிச்சுட்டு இருக்கேன். படிச்சுட்டா B butterfly B U T E butterfly.
என்னது சொல்லு, இது என்னது? என்னது?
பட்டர்ஃப்ளை சொல்லிட்டு இருக்க. படிச்சிருக்கோம்ல, நீதான் டிஸ்டர்ப். ஐயோ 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 ஐயோ. இங்கிலீஷ் படிக்கிறதுக்கே ஒன்று இல்லையம்மா.
ஆ,
இங்கிலீஷ் புக்ல படிக்கவே ஒன்றும் இல்லை.
புரியல.
படிக்கவே முடியாது.
என்னதுல படிக்க முடியாது?
இதுல ஃபுல்லாமே எழுதி இருக்கு.
இதான் இருக்கலாம்.
ஏ, இதெல்லாம் கிடையாது, இதெல்லாம் கிடையாது. இது இருக்கா?
லெமன் ஸ்பெல்லிங் சொல்லு.
LUNTH.
LEMON. Who were Philly, Chilli and Millie? Philly, Tilly, Millie யாரு?
Caterpillar.
Caterpillar spelling?
CA.
ம், படி. இந்த ஸ்பெல்லிங்லாம் படிச்சுட்டு வா.
இதுவா?
புக்காவா வச்சிருக்க நீ?
புக்கு அழகா இருக்கலாம் book. CATERPILLARS COO CO CO M U
அம்மா.
C O O C O C O coconut. C O C O C O coconut இல்லையா? C O C O N U T coconut.
யாராவது இருக்கீங்களா இல்லையா? ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. இல்லை, கமெண்ட் எனக்கு தான் show ஆகலையா?
How do you like to go up in the street, up in the air, so blue? I don't think it a
Karthi, Karthi.
How do you like to go up in the sea, up in the air, so blue?
அழுகையா வருது Karthi.
I do think it a better thing. How do you like to go up in the sea, up in the air, so blue? A better thing, a better thing. Up in the air, so blue. Up in the air, so blue. A better thing.
ஏன்?
இப்ப மழை பெஞ்சிட்டு இருக்கலாமா? இருக்கவே கூடாதா? மழை பெய்து பாரு.
மழை பெய்யல, படு. நான் டென்ஷன்ல இருக்கேன். நான் சொல்லும் போது மரியாதையா இருந்துரு சொல்லிட்டேன். காலையில பண்ண மாதிரி பண்ணிட்டு தெரியாத என்கிட்டலாம்.
ஹாய் தேவாண்ணா, வாங்கண்ணா.
எப்படி இதுல
மிஸ்டர் ஹர்ஷன், ஹாய். நல்லா இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? எந்த ஊர்? நான் திருநெல்வேலி பிரதர். நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சொல்லுங்கள் பிரதர். ஒரு லைக்காக போட்டு விடுங்கள்.
கதவை முடிச்சிட்டாடா. கீழேயும் சேர்த்து இது போட்டு. ம்.
தூக்கமா வருது.
தூங்கு. பேக்கில் எல்லாம் எடுத்து வை. இந்த இதில் அவனுக்கு பென்சிலு, ஷார்ப்னர், எரேசர் எல்லாம் எடுத்து வை. அவன் பேக்கில் ஹிந்தி புக்கெல்லாம் எடுத்து வச்சிட்டேன். இந்த இங்கிலீஷ் புக்கு இதை எடுத்து வச்சுட்டு ஹோம் இது ரஃப் நோட்டு ஒன்று எடுத்து போடு. பென்சில், ஷார்ப்னர், எரேசர் எல்லாம் எடுத்து வச்சுட்டு படுங்க. லைட் ஆஃப் பண்ணிட்டு படுங்க.
ரெண்டு ரஃப் அப்படியே.
மெதுவாக போ. பேக்கில் எல்லா ஜிப்பும் மூடு. நீ எதுக்கு அவ்வளவும் கொண்டு போக போற? சோசியல் கொண்டு போனால் போதாதா?
கை உண்டு, கால் இருக்காது. தலை இருக்கா?
எடுத்து அவன் பேக்கில் இருக்கலாம் அந்த ப்ரௌன் கலர் பேக்கு.
ஓட்ட ஒரு விடுகதை கேட்கிறா.
எப்போனாலும் வச்சுக்கோ.
ஏப்பா, ஓட்ட ஒரு
நான்லாம் விடுகதை, என் வாழ்க்கையே விடுகதையாக இருக்குது. நீங்கள் இல்லைன்னு வையேன், என் வாழ்க்கை நல்லா இருக்கும். உங்களால் என் வாழ்க்கை விடுகதையாக இருக்குது. என்ன பண்ணதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு உட்காந்துருக்கேன்.
அந்த விடுகதை சொல்லுங்க. தலை இருக்காது, ஆனா கழுத்து உண்டு, கை உண்டு, ஆனா கால் கிடையாது. என்னது?
வாழ்க்கைக்கு பதில் தெரியாமல் நானே தெரிஞ்சிருக்கேன். விடுகதைக்கு பதில் சொல்கிற நிலமையிலே உட்காந்துருக்கேன்.
இது என்னது கண்டுபிடியா? அம்மா.
இது என்னது? அரு வேற வந்து வந்து தொலையுது. சி கர்மம்.
போங்கப்பா. கமெண்ட்டும் பண்ண மாட்டேங்கிறீங்க, ஒன்றும் பண்ண மாட்டேங்கிறீங்க. கொஞ்ச நேரம் பேசுனா மைண்டு சரியாகணும் வந்தால் என் மூஞ்சி பார்த்துட்டு உட்காந்து போங்க.
ஒரு நாள் ஒரு மலை இருந்ததாமே. அந்த மலை பேரு தான் தசந்தா.